ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ வந்து வாஸ்துக்காக வந்து ஒரு புதிய சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த சேனல் வந்து ராஜ் ரிஷி வாஸ்து அகாடமி அப்படின்ற பேரில் இப்போ புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு. இதுக்கு முந்தைய சேனல் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது எப்பவும் போல Sukra Astro Way அப்படின்ற ஒரு சேனலும் ஜோதிடம் சார்ந்த பதிவுகள், ஜோதிடம் சார்ந்த அனைத்து ஆலோசனைகளும் அந்த சேனலில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வாஸ்து சார்ந்த அனைத்து சந்தேகங்களும் பதிவுகளும் இந்த சேனலில் வந்துட்டு இருக்கோம். இந்த சேனலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாஸ்து, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றங்கள், அல்லது நீங்கள் வந்து பேசிக்காக முதல்ல இருந்தால் வந்து இடம் வாங்கணும், ஒரு சைட் வாங்கணும், அதுக்கடுத்தது வந்து அந்த சைட்டில் வந்து வீடு கட்டணும், முதல்ல அந்த சைட் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா ஆரம்பம் முதலே இந்த முதல் வீடியோவே நான் தான் கொடுக்க போகிறேன். ஒரு சைட்டு வாங்குறது எப்படி, அதாவது வீட்டு மனை, காலி மனையிடம் வாங்குவது எப்படி இருக்கணும், எந்தெந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும், நமக்கு அது சாதகமான ஒரு அமைப்பை தருமா, நமக்கு அதில் வீடு கட்டி குடியிருந்தாலும் ஒரு நன்மையான ஒரு பலனை தருமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு முதல் வீடியோவே நான் தர்றேன். நம்ம வாஸ்து சேனலில் பேசிக்காக வந்து ஒரு இடம் வாங்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு சதுரமாக வாங்கணும். ஐ மீன் வந்து 90 90 டிகிரிகள் இருக்க அளவுக்கு. அதாவது அதை நீள் சதுரமாகவோ அல்லது சதுர வடிவமாகவோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப நீளமாக இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3ல் 2 மடங்கு சதுர வடிவில் இருக்கிறது நல்லது. ஒரு 60க்கு 40 வீடா அல்லது 60க்கு 40 மனையிடமாக இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். இதே ரேஷியோவில் இங்கே வந்து 100 வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஒரு 70 80 இந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த இடத்தினுடைய அதிகப்படியான முழுமையாக சதுரமாக இருக்கக்கூடாது. 60க்கு 60 80க்கு 80 அப்படின்ற மாதிரியான முழுமையாக சதுரமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அது சிரமத்தை கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கும். அல்லது இதில் வந்து செவ்வகமாக இருக்கக்கூடியது தென்வடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்த் சவுத்தில் வந்து கொஞ்சம் நீடியாக இருக்கிறதோ அல்லது ஈஸ்ட் வெஸ்டில் வந்து நீடியாக இருக்கிறதோ அந்த மாதிரியான இடங்கள் வந்து வாங்குறதுங்கிறது வந்து மிக மிக பொருத்தமான இடமா இருக்கும். முழுமையாக சதுரமாக இருந்தது அப்படின்னா அதில் கொஞ்சம் நமக்கு வந்து இந்த இடமெல்லாம் கொஞ்சம் விட்டு கட்டுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் நீடியாக இருந்ததுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் நீள் சதுரமாக, அதாவது வந்து 3 × 2 அப்படின்ற ரேஷியோவில் 3 மடங்கு நீளமாகவும் 2 மடங்கு அகலமாகவும் இருக்கிற மாதிரி அது நார்த் சவுத்துலேயோ அல்லது ஈஸ்ட் வெஸ்ட்லையோ நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிறது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இதில் நமக்கு இந்த சைட்டுகளுக்கு இப்போ வந்து சைட் பிரித்து போட்டிருக்காங்க. ஒரு நகர், ஒரு வில்லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல, அல்லது ஒரு ப்ரொமோட்டர்ஸ் வந்து நிறைய வந்து சைட்டுகளை பிரித்து போட்டு ஒரு 100 சைட்டு 200 சைட் இருக்குது. இதை வந்து மேக்சிமம் மக்கள் விரும்பக்கூடியது அப்படின்றது வந்து வடக்கு முகம் பார்த்த காலிமனை இடமும் கிழக்கு முகம் பார்த்த காலிமனை இடமும். ஏன் இதை வந்து மேக்சிமம் இதை வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்னா, வடக்கு முகமாக இருக்கிறது அப்படின்றது வந்து காமனான வாஸ்துக்கு வரும், ஜென்ரலாக வாஸ்துக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்றதுனால பொதுவாக எல்லாத்துக்குமே வடக்கு வாசல் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் காரணம் வேற ஒன்றுமே கிடையாது. இயற்கையாக நமக்கு மேற்கிலிருந்து கிழக்காகவும் கிழக்கிலிருந்து மேற்காகவும் தென்மேற்கு பருவ காற்று நமக்கு அதிகமாக வீசக்கூடிய காற்று. அதனால் அந்த காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று வீசுறதுங்கிறது வந்து இந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து அதிகமான காற்றோட்டம் அதிகமான ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்கும். அடுத்து ஏன் கிழக்கு பார்த்த வீடு இது வந்து வடக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ வடக்கு பார்த்த மனை வாங்குறோம் அப்படின்ற மாதிரி தானே மேக்சிமம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வீதிகளை பிரித்து விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த வீதியிலிருந்து வடக்கு பார்த்த வீடு அல்லது கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வீதி, இந்த கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வீதியும் தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய வீதியும் தான் பார்த்து அதிகமாக செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. இது வந்து மேற்கு பக்கமாக இந்த மாதிரி 4 பக்கமே வீதி இருந்தாலும் இந்த அதிகப்படியாக வந்து நம்ம இடம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து இந்த வடக்கு வீதி இருக்கக்கூடிய நிலமும் கிழக்கு வீதி இருக்கக்கூடிய நிலமும் தான் அதிகமாக நம்ம வாங்குவோம். ஏன்? அந்த வடக்கு பக்கமாக வீடு கட்டும் பொழுது, வடக்கு பார்த்த வாசல் வச்சு வீடு கட்டும் பொழுது நமக்கு காற்றோட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த வடக்கு வாசல் வீடுங்கிறது வந்து அதிகமாக செலக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து கிழக்கு வாசல் வீடு ஏன் அதிகமாக செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, சூரிய ஒளி காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல வந்து அந்த முற்றம், தாழ்வாரம், நம்ம ஹாலு, ஃபோர்ட்டிகோலேருந்து ஹாலு, ஹாலிலேருந்து உள்ளுக்குள்ள வரைக்கும் கடைசி வரைக்கும் போகும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு காரணங்கள் தான் முக்கியமாக கிழக்கும் வடக்கும் பார்த்த வீட்டு மனைகள் வாங்குவதும் கிழக்கு பார்த்த வீடு கட்டுறதும் வடக்கு பார்த்த வீடு கட்டுறதும் அப்படின்றது வந்து மிக அதிகமான மக்களால் விரும்பக்கூடிய கிழக்கு முகம் வடக்கு முகம். அப்போ மேற்கு முகமாக இருக்கக்கூடிய வீடு வந்து மைனஸா சார், தெற்கு முகமாக இருக்கக்கூடிய காலிமனை இடமோ அல்லது வீடோ மைனஸ் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. 4 பக்கமுமே தலைவாசல் வச்சு கட்டக்கூடிய வீடுகளும் உண்டு. அது வந்து தொட்டிக்கட்டு வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்ல முற்றம் வச்சு 4 பக்கமே தலைவாசல் வச்சு 4 பக்கமே ரூமுகளை எடுத்து மிகப்பெரிய லெவலில் வந்து அதாவது ஒரு அரண்மனை போல கட்டக்கூடிய வீடுகள் வந்து 4 பக்கமே தலைவாசல் வச்சு கட்டக்கூடிய வீடு தான். அதில் எல்லாமே வந்து சேரும். அப்போ எல்லாமே வந்து சேரக்கூடியது தெற்கு வாயில், மேற்கு வாயில், வடக்கு வாயில், கிழக்கு வாயில் அப்படின்ற எல்லா தலைவாசல்களும் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அந்த வீடுகள் எல்லாம் வரும்.
இப்போ இந்த வடக்கு வாசல் மட்டுமே அதிகமாக விரும்புறதும் கிழக்கு வாசல் மட்டும் அதிகமாக விரும்புறது அப்படின்றது வந்து இப்போ அதிகப்படியாக காமனாக இருக்கும். ஜென்ரலாக வந்து அந்த வாஸ்துக்கு வந்து எல்லாமே ஒத்து வரும் அப்படின்றது. அதுலேயே நிறைய மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். இப்போ வந்து காலி மனை இடம் வாங்கக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத மட்டுமே நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து சமநிலமாக இருக்கிறது நல்லது. ஏற்கனவே வந்து விளைச்சல் பூமி, அதாவது வந்து புன்சை நிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, நமக்கு மக்காச்சோளம், ராகி, கம்பு இந்த மாதிரியான புன்சை பயிர்கள் விளைஞ்ச இடமா இருந்தால் இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த சிறப்பான அமைப்பு அப்படின்றது வந்து இன்னும் வந்து இந்த நம்ம வாங்கக்கூடிய காலி மனை இடத்துல வந்து மாட்டுத்தொழுவம் முதலே இருந்ததுன்னா இன்னும் மிக மிக சிறப்பு, அழகான சிறப்பு அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் தரமான இடம் அப்படின்றது வந்து முதல்ல வந்து அது ஒரு மாட்டுத் தொழுகையாக இருந்தது, மாட்டுத் தொழுவமாக இருந்தது அப்படின்றதுனா கண்டிப்பாக அந்த இடத்துல வாங்கி வீடு கட்டக்கூடியவங்களுக்கு வந்து விருத்தி அதிகமாக இருக்கும். எல்லா விருத்தியுமே, செல்வ வளம், பிள்ளை வளம், அதே மாதிரி வந்து நமக்கான பெயர், அந்தஸ்து, கௌரவம், பதவி உயர்வு எல்லாமே வரும். அந்த இடத்த வாங்கி அதுலேருந்து வீடு கட்டினதுக்கு பின்னால் அவங்களுக்கு அப்படியே படிப்படியாக படிப்படியாக படிப்படியான உயர்வு வரும். நீங்கள் வாங்கக்கூடிய காலி மனை இடம் அது வந்து 80க்கு 80 இருக்கலாம், 80க்கு 100 இருக்கலாம், 80க்கு 70 இருக்கலாம், 60க்கு 100 இருக்கலாம். உங்களுடைய விஸ்தீர்ணம் எவ்வளோ அந்த விஸ்தீர்ணத்துக்கு நீங்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய வசதிக்கு வாங்கக்கூடிய இடமானது சமபரப்பாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி அதற்கு முன்னால் வந்து அது வந்து ஒரு விளை நிலமாக, அதாவது வந்து புன்சை நிலமாக இருக்கக்கூடியது. அது வந்து தரிசு பூமியாகவே இருந்தாலுமே வருஷத்துக்கு ஒரு தடவை மானாவாரியாக கூட வந்து அதில் ஒரு கொள்ளோ, அது வேறு ஏதாவது உளுந்து பருப்பு, தட்டைப்பயிறு இந்த மாதிரியான பயறு வகைகளும் தானிய வகைகளும் விளைஞ்ச ஒரு பூமியில் வந்து அவங்க சைட் பிரித்து போட்டிருக்காங்கன்னா அந்த பூமியில் வந்து நம்ம சைட் பூமி வாங்குறதுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இது இரண்டாம் தரம். முதல் தரம் வந்து மாட்டுத் தொழுவமாக இருந்தால் முதல் தரமான ஒரு காலி மனை இடம். இரண்டாம் தரம் அப்படின்றது வந்து நமக்கு பயிர் விளைஞ்ச பூமியாக இருக்கணும். அந்த பூமியில் வந்து எந்த விதமான ஒரு குற்றங்கள் இருக்காது அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த சைட்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, நான் வடக்கு பார்த்த சைட்டு ஒன்று வாங்குறேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வடக்கு பார்த்ததுல நமக்கு வந்து இந்த சைட்டுக்கு கிழவரமாக, அதாவது வடவரமாக வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா காலி மனை இடம் நிறைய இருக்கலாம். இதற்கடுத்து வந்து கண்டிப்பாக ஒரு வீதி இருக்கணும். ஒரு 10 12 அடி அல்லது 20 அடியாவது ஒரு வீதி இருக்கணும். அப்போதான் வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த காலி மனை இடம் நல்லா இருக்கும். அதுவே வந்து கிழக்கு பார்த்து நான் காலி மனை இடம் வாங்குறேன் சார் அப்படின்னு சொல்லி வாங்குனீங்கன்னா இங்கேயும் ஒரு 12 அடி 20 அடிக்கு ஒரு தெருவு இருக்கணும். இந்த தெருவு வந்து நமக்கு இதுதான் விஸ்தீரணத்தை கொடுக்குறது. ஒருவேளை நீங்கள் வீடு கட்டுறது வந்து இந்த இடம் முழுவதுமே வீடு கட்டிட்டீங்கனாலும், வளைச்சு வளைச்சு நீங்கள் வீட்டை கட்டிட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த காம்பவுண்டுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த வீதி பரப்பு அப்படின்றது வந்து உங்களுடைய வாஸ்துக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். இது வந்து வலுவூட்ட செய்யக்கூடிய ஒரு வாஸ்துவாக இருக்கும். அப்போ இந்த காலி இடம் அப்படின்றது வந்து உங்கள் வீட்டுக்கு முடியல, இந்த இடம் வரைக்கும் போர்ட்டிக்கா வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அல்லது இந்த இடம் வரைக்கும் போர்ட்டிகோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து ஒரு 4 அடி இருக்குது, 10 அடி இருக்குது, 12 அடி இருக்குது. இது ஒரு 4 அடி, 10 அடி, 12 அடி இருக்குது. இந்த 10 அடி போக இந்த வீதியும் சேர்ந்து வந்து உங்களுக்கு வந்து அந்த வாஸ்து விஸ்தீர்ணத்தில் வரும். உங்களுக்கு வந்து வடக்கும் கிழக்கும் அதிகமாக இடம் எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த வடக்கு கிழக்கு காலி இடம் அப்படின்றது வந்து ரோடும் ஓரளவுக்கு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து கழிவு நீர் சாக்கடை வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல வந்துட்டா நல்லா இருக்கும். அதாவது வீதியினுடைய வடக்கு பகுதியில் வந்துட்டா நல்லா இருக்கும். இது வந்து நமக்கு வந்து எந்த விதத்துலையும் பாதிப்பு வராது. இப்போ இந்த இடத்துலயே வந்து கழிவுநீர் சாக்கடை வருது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து யோசனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ரேம்ப் போட்டு இதை மூடிடலாம். அப்போ கழிவுநீர் சாக்கடை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சைட்டை ஒட்டி வந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து கிழக்கு முகமாக இருக்கக்கூடியதுக்கு வந்து இந்த சாக்கடை அப்படின்னு சொல்லக்கூடிய இதை ஒட்டி வந்ததுனாலும் அது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இது வந்து இப்படி இருந்தால் இது ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இதே இந்த கழிவுநீர் சாக்கடை அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து ஒரு ஓடு வாய்க்கால் மாதிரி, சிறுசாக ஒரு வாய்க்கால் மாதிரி நல்ல தண்ணி போச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது கழிவுநீர் சாக்கடை இல்லாமல் வாய்க்கால், அதாவது கயிறு வாய்க்கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, வாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பயிர்களுக்கு பாயக்கூடிய தண்ணி போகக்கூடிய ஒரு சின்ன வாய்க்கால். இது வந்து மிகப்பெரிய வாஸ்து தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து கழிவுநீர் வந்தால் நமக்கு வந்து அது வாஸ்து தோஷத்தை கொடுக்கும், வாஸ்து குற்றத்தை கொடுக்கும். இதுலேயே வந்து ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி ஒரு கயிறு மாதிரி போகுது சார், அதில் வந்து ஒரு 2 மோட்டார் தண்ணி போகும், ஒரு 10 HP motor தண்ணி போகும் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து நமக்கு ப்ளஸ்ஸை கொடுக்கக்கூடியது. இப்போ இது வந்து இந்த ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி உங்களுடைய காலி மனை இடத்தை ஒட்டி போகுது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. உங்களுடைய வீட்டுக்குள்ளே எவ்வளோ வாஸ்து தோஷம் இருந்தாலும் இந்த ஒரு வாய்க்கால், கயர் வாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக இந்த வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. அதற்கடுத்து பார்த்து இபி போஸ்டர்ஸ் இந்த இடத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இபி போஸ்ட் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அப்படின்னா வடமேற்கு, அது வந்து உங்களுடைய சைட்டை ஒட்டியே வருது, இது வந்து பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த வீதியினுடைய கடைசியில் வருது இபி போஸ்ட் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து எந்த விதமான பாதிப்பை தராது. சார் இந்த வந்து தெற்கு பகுதியில் வருது சார் எங்களுக்கு இபி லைன் வருது அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த இபி லைன் வந்து இந்த கம்பங்கள் இங்கே வர்றது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இபி கம்பங்கள் வருது. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து இபி கம்பங்கள் வர்றது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா நாளைக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது எடுக்கிறது நமக்கு இந்த வாய்வியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி அமைக்க போகிறோம். ஒன்று அந்த இடம், இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து இந்த இடம் தான் வரும். ஆக்னேயம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வந்து இதில் வந்து நிருதி மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 4 ஸ்கொயர்ல இருக்கிறது இது தென்மேற்கு வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு. அடுத்து வந்து இதுக்கு வந்து கிழக்கு, இது வந்து வடக்கு. இந்த மாதிரி அமைப்பில் நமக்கு வர்றது வந்து இந்த தென்மேற்குல வந்து நம்ம எப்பவுமே படுக்கையறை இங்கே தான் போடுவோம். இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து காலியாக விடக்கூடிய இடம். இது வந்து ஓவரால் காலியாக விடக்கூடியது. இந்த இடத்துலையும் ஓவரால் காலியாக விடக்கூடியது. இதுதான் பில்டிங். அப்போ இந்த பில்டிங்கில் வந்து நம்ம ஃபில் பண்ணது போக மீதி இந்த இடத்துல வர்றது இபி ஷெட்டெல்லாம் இந்த இடத்துல போட்டுக்கலாம். பாத்ரூம்ஸு, கக்கூஸு இதெல்லாம் இந்த இடத்துல போட்டுக்கிறதுக்கு இது வந்து முதல் தரமாக கக்கூஸ் பாத்ரூம் போடக்கூடியது, அவுட்டர் கக்கூஸ் பாத்ரூம் போடக்கூடியது. இரண்டாம் தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இங்கே இடம் இல்லை சார், இங்கே வீதி இருக்குது, இங்கே எங்களால் வந்து ஃபேஸிங் வருது, இந்த ஃபேஸிங் வர்றதுனால நாங்கள் இந்த இடத்துல வந்து கக்கூஸ் போட முடியாது, பாத்ரூம் போட முடியாதுங்கிறவங்களுக்கு வந்து கிழக்கு பக்கமாக இருக்கிறவங்களுக்கு கிழக்கு வீதி இருக்குது அப்படின்னா வடக்கு பக்கமாக வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து நம்ம இபி கனெக்ஷன் போட்டுக்கிறதோ அல்லது அவுட்டர் பாத்ரூம் வச்சுக்கிறது, அவுட்டர் பேசின் வச்சு நம்ம கழிவு நீரெல்லாம் வெளியே எடுத்து கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடம் வர்ற மாதிரி இருக்கிறதுனால இந்த இபி போஸ்ட் வந்து இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அடுத்து வந்து கோவில். கோவில் வந்து ஒரு வீட்டிற்கு கொஞ்சம் வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கணும். எப்பவுமே நம்ம வாங்க போகிற வீடு, நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டு மனை இடம் வாங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு விநாயகர் கோயிலாக இருந்தால் கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 2 வீதியாக தள்ளி இருக்கணும். ஒரு 1000 அடிக்கு தள்ளி இருந்ததுனா தான் விநாயகர் கோவில் வந்து நம்ம வீட்டினுடைய எல்லையை பாதிக்காது. அது மிக மிக ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதாவது வந்து கோயில் இதில் வந்து விநாயகர் வந்து ரொம்ப தூரமாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். ஒரு 3 வீதியாவது தள்ளி இருக்கணும். அதான் நல்லா இருக்கும். சார் அப்போ அங்கே இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னா என்ன பண்ணுறது? அது அவங்களுடைய பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. பொதுவாகவே எப்போவுமே வந்து ஊரடிக்குள்ளே இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் அப்படின்றது வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். அரச மரத்தடியிலையோ, அது அரிதாக ஆலமரத்தடி, அரச மரத்தடியில் தான் அது வந்து பொதுவாக ஒரு மன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சத்திரத்தை பக்கமும் மன்னம் பக்கமாக தான் வச்சு அந்த விநாயகர் கோவில் வச்சுருப்பாங்க. அடுத்து வந்தால் ஆத்தங்கரையில் தான் அரச மரத்துக்கடியில் வந்து விநாயகர் கோவில் இருக்கிறது வழக்கம். இப்போல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து விநாயகர் கோவில் வந்து மேக்சிமம் ஒரு 4 வீதி கூடுற இடத்துல ஒரு விநாயகர் கோவில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி விநாயகர் கோவில் கட்டுவது அப்படின்றது வந்து கண்டிப்பாக அந்த விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் வந்து வீட்டு மனை காலி இடம் இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. அது வந்து மிக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. குறைஞ்சபட்சம் 1000 அடி வேணும் அப்படின்றது சாஸ்திரம் சொல்லுது. 1000 அடிக்கு அந்த பக்கமாக விநாயகர் கோவில் வடக்கையோ கிழக்கையோ தெற்கையோ மேற்கையோ இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ வந்து இந்த மாதிரி விநாயகர் கோவில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அது சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அந்த வீட்டு மனைக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மற்ற கோவில்கள் இருக்குது. ஒருத்தர் யாரோ ஒருத்தருடைய சொந்த பிரைவேட் கோவில், ஒரு குலதெய்வம் அப்படின்றது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, அல்லது வீட்டுக்கு வடவரமாக இருக்குது, அல்லது வீட்டுக்கு தெம்பரமாக இருக்குது சார். இது நாங்கள் என்ன சார் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய இந்த வீட்டு மனை இடத்திற்கே வந்து வடக்கு பகுதியிலே இருக்குன்னு வச்சுக்கோமே. இங்கே ஒரு கோயில் இருக்குது, இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கோவிலுக்கும் நமக்கு ஒரு 300 அடி வித்தியாசம் இருந்தால் பரவாயில்ல. அல்லது அந்த 300 அடி இல்லை அப்படின்னா இங்கே தான் நமக்கு வந்து என்ன அந்த கழிவு நீர் அல்லது அந்த வாய்க்கால்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கழிவு நீர் ஓடக்கூடிய அந்த டிச்சு இருந்ததுன்னா இந்த கோவிலினுடைய முழுமையான பாதிப்பை இது தடுத்துரும். அதை விடவும் முக்கியமாக இன்னும் விசேஷமாக இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து அந்த கயிறு வாய்க்கால் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, தண்ணி போகக்கூடிய ஒரு கயிறு வாய்க்கால். அந்த வாய்க்கால் வந்து உங்களுடைய சைட்டு பக்கத்துலேயோ அல்லது இந்த கோவில் பக்கத்துலேயோ அல்லது இந்த கோயிலுக்கு இந்த பக்கமாக சென்ட்ரலேயே வந்து ஒரு கயிறு வாய்க்கால் போகிற அளவுக்கு அந்த கயிறு வாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல தண்ணி போகக்கூடிய ஒரு வாய்க்கால் இருந்தது அப்படின்னா இந்த கோவிலால் வரக்கூடிய இந்த தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களை முழுமையாக நிவர்த்தி பண்ணிடும். இதுவும் வந்து இந்த கோவில்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் வாங்கக்கூடிய ஒரு நிலங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக வாங்கணும் அப்படின்றது. சரி, கோவில் இருக்குது சார், இது வந்து நம்ம தள்ளி வாங்கிட்டோம். அடுத்து வந்து ஒரு பாறை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு சின்ன பாறை இருக்குது அல்லது பாறை குழி இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பாறை அப்படின்ற உயரமான பாறைகள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த வடமேற்கு, இந்த வடக்குல, இந்த கிழக்குல எல்லாம் பாறைகள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அது வந்து அந்த இடத்தினுடைய வாஸ்துவை கெடுக்கும். இது ஏன் அப்படி இருக்குது, ஏன் அப்படி வரணும், ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான காரணம் வந்து நம்ம பூமி எப்பவுமே தென்மேற்கு, அதாவது தென்மேற்கு மலைத்தொடர்ச்சி அப்படின்றது வந்து மேற்கிலிருந்து, அதாவது தெற்கிலிருந்து வடக்காக சரிவு பூமியாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம நாட்டினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த கிழக்கிலிருந்து வரக்கூடிய சூரியன், எல்லா நாட்டிலுமே கிழக்கு இருந்தால் சூரியன் வருது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, குதர்க்கமாக கேட்கக்கூடாது. இதுலேயும் நிறைய சூட்சுமங்களெல்லாம் நிறையா இருக்குது. ஏன் கிழக்கு சரிவாக இருக்கணும், வடக்கு சரிவாக இருக்கணும் அப்படின்னா, நமக்கு நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பஞ்சபூதம் அப்படின்றது வந்து ஒரு பூதம் வந்து தெற்கிலிருந்து வடக்காக அழகாக சரிஞ்சு போகும். அதே மாதிரி வந்து அக்னி தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய ஒளி அப்படின்றது வந்து கிழக்கிலிருந்து மேற்க வர்றதுக்காகத்தான் கிழக்கு சரிவாகவும் வடக்கு சரிவாகவும் நம்ம வாங்கக்கூடிய வீட்டு மனைகளும் அதே மாதிரி வந்து விவசாய பூமிகளும் அதே மாதிரி இருக்கிறது சிறப்பாக தரும். அதே மாதிரி வந்து அந்த வடக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கிறதும் அதே மாதிரி கிழக்கு உயரமாக இருக்கக்கூடிய விவசாய பூமிகள் வாங்கினாலும் காலி மனையிடங்கள் வாங்கினாலும் அது வந்து நம்ம நாட்டுக்கு அது ஒத்து வர்றதில்லை. இதுவே கேரளாவில் வந்து அவங்களுக்கு வந்து தெற்கு சரிவுள்ள பூமியாகவும் அதே மாதிரி வந்து மேற்கு சரிவுள்ள பூமியாக வாங்கினா அவங்களுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து ஒவ்வொரு புவி சார்ந்த இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புவியியல் அமைப்பில் வரக்கூடியது நம்ம நாட்டுக்கு அப்படின்றது வந்து கிழக்காக ஒரு தாழ்மையாகவும் வடக்காக ஒரு தாழ்ச்சி இருந்ததுன்னா நன்மையை தரும். அந்த கிழக்கு வடக்கு தாழ்ச்சி இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த பாறை முகடுகளோ அந்த பாறை சும்மா ஓரளவுக்கு ஒரு 2 அடி 3 அடிக்கு பாறை இருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து ஒத்து வராத மனை இடங்களாக இருக்கும். அது கிழக்கு இருக்கக்கூடாது. இது வந்து தெற்கும் மேற்கும் இருக்கலாம். இந்த இடத்துல வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கலாம். பாறைகள் வந்து இந்த இடத்துல இருக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி கனத்த உயரமான மரங்கள், இங்கே வந்து மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மரங்கள் வந்து உயரமான மரங்கள் தெற்கும் மேற்கும் இருக்கலாம். அப்போ தெற்கையும் மேற்கையும் வந்து உயரமான மரங்கள் இருப்பது மிக நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து நம்ம காலி மனை இடத்துக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். நம்ம கட்டக்கூடிய வீடுகளுக்கும் அது ஒரு மறைவான ஒரு பகுதியை கொடுக்கும். அந்த வீட்டில் வந்து அதிகப்படியான வெயிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கனம் அப்படின்னு சொல்லக்கூடியதை மிகப்பெரிய கனமான மரங்கள் வந்து தெற்கையும் மேற்கையும் இருக்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும். சரி, வடக்கு கிழக்கு மட்டும் பார்த்தாச்சு. எனக்கு வந்து ஒரு இடத்துல வந்து தெற்கு பார்த்த காலி மனை இடம் தான் சார் எனக்கு கிடைக்குது, வடக்கு பார்த்து கிடைக்கல, கிழக்கு பார்த்து கிடைக்கல, நான் இப்படி தான் கட்டிக்கணுமா இல்லை இப்படி தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த வீடு மனை அமையலை, கிழக்கு பார்த்த வீடு மனை அமையலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனும் இருக்குது. எப்படி ஆப்ஷன் பார்த்தோம்னா, இதில் வந்து நமக்கு ராசி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த மனை அப்படின்றது வந்து நல்ல அழகான தன்மையை உள்ள மனையாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு அதிகப்படியான வாஸ்து குற்றங்களை போக்கக்கூடியது. அவங்களுடைய ராசிக்கும் அவங்க இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் நல்லா இருக்கும். அதாவது கிழக்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்லக்கூடிய கிழக்கு பார்த்த வீடு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபம், கன்னி, மகரம் இவங்களுக்கு வந்து தெற்கு பார்த்த வீடு அல்லது தெற்கு பார்த்த காலி மனை இடம், இது இவங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். இது இவங்களுக்கு வந்து அழகா அந்த வாஸ்து குற்றங்கள் இல்லாமல் நல்லாவே இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிதுனம், துலாம், கும்பம் இவங்களுக்கு வந்து மேற்கு பார்த்த வீடு அல்லது மேற்கு பார்த்த காலி மனை இடம். அப்போ இந்த மூணு ராசிகளுக்கும் மேற்கு பார்த்தது, ரிஷபம் கன்னி மகரத்துக்கு வந்து தெற்கு பார்த்து, மிதுனம் துலாம் கும்பத்துக்கு வந்து மேற்கு பார்த்து, இவங்களுக்கு வந்து இது பாசிபிலிட்டியாக இருக்கும். மேற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த காலி மனை இடம், தெற்கு பார்த்த வீடு மிதுனம் துலாம் கும்பத்துக்கு மேற்கு பார்த்ததும், ரிஷப கன்னி மகரத்திற்கு தெற்கு பார்த்ததும். இந்த தெற்கு பார்த்த வீடு அப்படின்றது வந்து ரிஷபம், கன்னி, மகரம் இவங்க 3 ராசிக்காரங்களுக்கு வந்து தெற்கு பார்த்த வீடு. இந்த தெற்கு பார்த்த வீடுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டரியே இருக்குது. அது இனி வரக்கூடிய ஒரு வீடியோக்குள்ளே தெளிவாகவே பார்க்கலாம். அதற்கடுத்து வந்து கிழக்கு பார்த்தது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கிழக்கு பார்த்ததுக்கு வந்து மேஷம், சிம்மம், தனுசு. அடுத்து இருக்கக்கூடியது வந்து கடகம். அடுத்து வந்து விருச்சகம். அடுத்து வந்து மீனம். இவங்களுக்கெல்லாம் வந்து வடக்கு பார்த்து. அப்போது கடக ராசி, விருச்சக ராசியும் மீன ராசியும் வடக்கு பார்த்த வாயில் அப்படின்றது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், பாசிபிலிட்டியாக இருக்கும். ஏன்னா இதுலேயுமே வாஸ்துல வந்து ஜென்ரலாக வரக்கூடியது வடக்கும் கிழக்கும், அது நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து கிழக்கு வாயில் அப்படின்றது வந்து மேசம், சிம்மம், தனுசு. வடக்கு வாயில் அப்படின்றது வந்து கடகம், விருச்சகம், மீனம். இதில் வந்து மேற்கு வாயில் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிதுனம், துலாம், கும்பம், ரிஷபம், கன்னி, மகரம் தெற்கு வாயில். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து அது ஒரு பாசிபிலிட்டியாக இருக்கும். யார் யாருக்கு? ரிஷப கன்னி மகர ராசிக்காரங்களுக்கு வந்து தெற்கு வாயில் வீடு, தெற்கு பார்த்த வீட்டு மனை வாங்கலாம். அதே மாதிரி மிதுனம், துலாம், கும்பத்துக்கு வந்து மேற்கு பார்த்த மனை வாங்கலாம். அப்போ மேற்கு பார்த்த மனையில் வந்து வாஸ்து தனியாக பார்த்துக்கலாம், தெற்கு பார்த்த மனையில் வந்து வாஸ்து தனியாக பார்த்துக்கலாம். அது ஒவ்வொரு வீடியோவாக வந்து உங்களுக்கு தெளிவாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வீடியோவுக்கு, உங்களுடைய வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய வாஸ்து குற்றங்களும் அல்லது வாஸ்து சந்தேகங்களும் அப்படின்றத வந்து நீங்கள் தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம்னு சொல்லி, இந்த வீட்டு மனை இடம் வாங்குறதுல மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கமெண்டில் தெரிவிக்கலாம். நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதிலையும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அல்லது கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே.